He picks it up and the chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே மூணாவது T20 போட்டி நடந்துட்டு வருது. இதில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண ஆஸ்திரேலியா 186 ரன்களை குவிச்சிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியாவுக்கு ஆரம்பத்திலேயே 2 விக்கெட் போயிருச்சு. அர்ஷ்தீப் சிங் செம்மையா போட்டு ஜோஸ் இங்கிலீஷையும் டிராவிஸ் ஹெட்டையும் தூக்கி விட்டாப்புல. சரி, ஆரம்பத்திலேயே அதிரடி ஆடக்கூடிய 2 விக்கெட் போயிருச்சு, ஓரளவு 150 இல்லை 160 தான் எடுப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் 186 அப்படிங்கிற மிகப்பெரிய ஸ்கோரை அடிச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் டிம் டேவிட் அப்படிங்கிற அதிரடி மன்னன் தாங்க. மனுஷன் என்ன ஆட்டம் ஆடுறாங்க, அடிக்கிற ஷாட் எல்லாம் எல்லாமே கிளீன் ஷாட்டு. அடிச்சா அப்படி 6 லைனு கோட்டை மட்டும் தாண்டலை, தாண்டி கூட்டத்துக்குள்ள போயிருதுங்க. அவ்வளோ பவராக அடிக்கிறான் மனுஷன். 38 பந்துக்கு 76 ரன்கள், கிட்டத்தட்ட 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடி இவ்வளோ பெரிய ஸ்கோர் அடிக்க முக்கிய காரணமாக இருந்தது அந்த டிம் டேவிட் தான். அடுத்ததா ஸ்டோயினிஸ் 39 பந்துக்கு 64 ரன். தன் பங்குக்கு கடைசியில் நல்லா ரன்னை ஏற்றி கொடுத்துட்டு போக 186 ரன்கள் அடித்தாங்க ஆஸ்திரேலியா. இப்போ இந்த போட்டியில் 3 மாற்றங்கள் செஞ்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஏற்கனவே நம்பர் 1 T20 பவுலரான ஹர்ஷதீப் சிங்கை உட்கார வச்சுட்டு ஹர்ஷித் ராணாவை எடுத்ததை கழுவி கழுவி ஊத்துனாங்க ரசிகர்கள். அதனால என்ன பண்ணிட்டாங்க, இந்த போட்டியில ஹர்ஷித் ராணா ஒரு வழியா உட்கார வச்சுட்டாங்க. ஹர்ஷதீப் சிங், ஜித்தேஷ் சர்மா, வந்து வாஷிங்டன் சுந்தர், இவங்க 3 பேர்த்தையும் பிளேயிங் லெவலில் எடுத்திருந்தாங்க. நீக்கினது யாரான்னு பார்த்தா சாம்சன். அந்த ஒரு போட்டியில் ஆடாதனால சாம்சனை தூக்கிட்டாங்க. குல்தீப் யாதவையும் ஹர்ஷித் ராணாவையும் சேர்த்து தூக்கிட்டாங்க. இந்த 3 சேஞ்சஸ் இந்திய அணியில இருந்தது. இந்திய அணிக்கு என்ன பிரச்சனைனா, இந்த 5வது பவுலர் பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுங்க. என்ன அப்படின்னா, 5வது பவுலராக போட்டது வந்து சிவம் துபே 3 ஓவர் போட்டாப்புல. அபிஷேக் சர்மாவை 1 ஓவர் போட வச்சாங்க. இவங்க 2 பேரும் சேர்ந்து கொடுத்த ரன்கள் வந்து 56 ரன். சிவம் துபே 43, 3 ஓவர்கள் போட்டு, அபிஷேக் சர்மா 1 ஓவர் போட்டு 13, மொத்தம் 56 ரன்கள் கொடுத்துருக்காங்க 4 ஓவரில். அதுதான் வந்து ஸ்கோர், இவ்வளோ பெரிய ஸ்கோர் போகிறதுக்கு காரணம். சரி, சிவம் துபே ஓவர் அடி வாங்குதுல, நீ வாஷிங்டன் சுந்தரை எதுக்கு எடுத்து வச்சிருக்கிற? அவன் ஒரு ஆல்ரவுண்டர் தானே, பவுலிங் போட முடியும் தானே எடுத்து வச்சிருக்கிற. சரி, சிவம் துபேக்கு ஒரு ஓவர் கொடுக்க அடி வாங்குது அப்படின்னா வாஷிங்டன் சுந்தரை மாத்தி போட வச்சிருக்கலாம்ல. கடைசி வரைக்கும் வாஷிங்டன் சுந்தருக்கு இவங்க ஓவரே கொடுக்கலங்க. அபிஷேக் சர்மாட்ட தூக்கி கொடுக்குறாங்க ஓவரை, ஆனா வாஷிங்டன் சுந்தருக்கு ஓவரே கொடுக்கல. எதுக்காக இந்த ஒரு மிஸ்டேக்கை பண்ணுனாங்க அப்படிங்கிறது தெரியல. களத்துல இருக்கிறது சூரியகுமார் தான், ஆனாலும் காம்பீரோடைய ஆலோசனை படி தான் அவர் அங்க செயல்படுவாப்புல. அதனால இவங்க என்ன நினைச்சாங்களோ அதை செய்யறாங்க. வாஷிங்டன் சுந்தரை யூஸ் பண்ணவே இல்லை. இதுக்கு நீ எடுத்திருக்கவே வேணாமே, பேசாம வாஷிங்டன் சுந்தருக்கு பதிலாக ரிங்கு சிங் மாதிரியான பேட்டரை எடுத்துக்கலாமே. அவன் வாஷிங்டன் சுந்தரோட பேட்டிங் நல்லா பண்ணக்கூடிய ஆள் தானே. பவுலிங் போடலை அப்படின்னா வெறும் பேட்டிங் மட்டும் தானே நீ வாஷிங்டன் சுந்தர்ட்ட எதிர்பார்க்க முடியும். அதுக்கு பதிலாக நீ ரிங்கு சிங்கை எடுத்திருக்கலாம். ஏன் இதை பண்றாங்கன்னு தெரியல. இந்தியாவுக்கு இலக்கு 187.
அபிஷேக் சர்மா பெரிய ஸ்கோர் அடித்தா மட்டும்தான் இந்த ஜெயிக்கிறத பற்றி நினச்சி பார்க்க முடியும். இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் பேட்டிங் ட்ராக்காக இருக்கிறதுனால இந்தியாவுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.